Pudukkottai Vadavalam கலியுக மெய்யர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடந்து வரும் jallikattu போட்டியை பிற்படுத்தப்பட்டோர் துறை அமைச்சர் மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், புதுக்கோட்டை வடவளம் பகுதியில் தற்பொழுது நடைபெற்று வரும் இந்த jallikattu போட்டியில் எத்தனை காளைகள் அவிழ்த்துவிட வாய்ப்பு இருக்கிறது? காளையர்கள் எவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன்ராஜ். புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலியுக மெய்யர் ஐயனார் கோவில் திடலில் நடைபெற்று வரும் பிரம்மாண்டமான jallikattu போட்டியை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 600 காளைகள், 300 மாடுபிடி வீரர்கள் களமிறங்கி விளையாடி வருகின்றனர். தமிழ்நாட்டிலேயே அதிக jallikattu போட்டிகள் நடைபெறும் மாவட்டமாகவும் அதிக வாடிவாசல்களை கொண்ட மாவட்டமாகவும் புதுக்கோட்டை மாவட்டம் இருந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த 4ஆம் தேதி தமிழ்நாட்டின் 2025ஆம் ஆண்டிற்கான முதல் jallikattu போட்டி தச்சங்குறிச்சியிலும், அதனைத் தொடர்ந்து ஆலங்குடி அருகே உள்ள வன்னியன் விடுதி, குளத்தூர் அருகே உள்ள மங்கத்தேவன்பட்டி, புதுக்கோட்டை அடுத்த வடமலாப்பூர் ஆகிய பகுதிகளில் பிரம்மாண்டமாக jallikattu போட்டி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று புதுக்கோட்டை அருகே உள்ள வடவாளம் ஊர் கிராம பொதுமக்கள் சார்பாக ஆண்டுதோறும் தைப்பொங்கலை முன்னிட்டு வடவாளம் கலியுக மெய்யர் ஐயனார் கோவில் திடலில் jallikattu போட்டி நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இன்று காலை மாவட்ட நிர்வாகத்தின் அனுமதியுடன் அரசு சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு jallikattu போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் தலைமையில் வீரர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காலை 8:30 மணி அளவில் தொடங்கிய இந்த jallikattu போட்டியை தமிழகம் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொடியசைத்து jallikattu போட்டியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் முத்துராஜா, வருவாய் கோட்டாட்சியர் ஐஸ்வர்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முதலில் வடவாளம் கலியுக மெய்யர் ஐயனார் கோயில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து jallikattu போட்டியில் பங்கு பெறும் காளைகள் வரிசையாக அவிழ்த்து விடப்பட்டு வருகிறது. இந்த போட்டியில் திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 600 காளைகள் களமிறங்கி வீரர்களை பந்தாடியும் 300 மாடுபிடி வீரர்கள் பங்கு பெற்றும் காளைகளை கட்டித் தழுவியும் வருகின்றனர். சீறி வரும் காளைகளை வீர தீரத்துடன் காளையர்கள் அடக்கி பரிசு பொருள்களை பெற்று வருகின்றனர். வீரர்களின் பிடியில் சிக்காமல் செல்லும் காளையரின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. போட்டியில் வெற்றி பெறும் காளைகளுக்கு குக்கர், அண்டா, மிக்சி, சைக்கிள், வெள்ளிக்காசு, ரொக்கப்பணம் ஆகியவை பரிசுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் வழிகாட்டுதலின் படி நடைபெற்ற இந்த jallikattu போட்டியை 5000த்திற்கும் மேற்பட்ட jallikattu பிரியர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் கால்நடைத்துறையினர் இந்த jallikattu போட்டியில் காளைகள் தகுதியுடன் உடல் தகுதி பரிசோதனை மேற்கொண்டு தகுதியான காளைகளை jallikattu போட்டியில் பங்கேற்பதற்கு அனுமதித்து வருகின்றனர். குறிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த ஆண்டு 90க்கும் மேற்பட்ட jallikattu போட்டிகளும், 20க்கும் மேற்பட்ட வடமாடு jallikattu போட்டிகளும், 10க்கும் மேற்பட்ட மஞ்சுவிரட்டு போட்டிகளும் இந்த ஆண்டு நடைபெற உள்ளது. மோகன்ராஜ்.
விரிவான விவரங்களையும் jallikattu போட்டி தொடர்பான காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ராஜ்குமார்.
ஆடா, டை, டை, ஐயா, ஐயா. அடாடாடாடாடா. ஆ, ஆ, super super super. Rose super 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 super.
வீரா வீரமா புடி.
ஏய் விட்றா தம்பி, விட்றாதீங்க நண்பா, நண்பா விட்றாதீங்க. அருமை அருமை, விட்றாத விட்றாத. சூப்பர் படி, சூப்பர் படி. அருமடா அருமடா அருமடா. மாடு பிடி மாடு.
அந்த வீரரை பாராட்டி மாடு.